நல்லது எங்கே கிடைச்சாலும் தேடி தேடி நம்ம தான் போகணும். ஸோ நம்ம தான் முயற்சி பண்ணணும். நிறைய பேர் சம்பாரித்து பணத்தை கட்டுக்கட்டாக அடுக்கி வைக்கிறாங்க, பிளாக் மணி நிறையா சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ நிறையா அவங்க சேர்த்து வைக்கக்கூடிய அந்த பிளாக் மணி நாளைக்கு அவங்களுக்கு வந்து உதவ போகுதா? அந்த பிளாக் மணி அவங்கள வந்து காப்பாற்ற போகுதா மக்களே? கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் பார்க்குறோம், இன்கம் டேக்ஸ் ரைடில் வந்து நிறையா பணத்தை அள்ளிட்டு போகிறாங்க. அந்த பணத்தை எல்லாம் அவ்வளோ பெரிய தொழிலதிபர்கள், அவ்வளோ பெரிய அரசியல்வாதிகள், அவ்வளோ பெரிய பணக்காரங்க, அவங்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்களுக்கு பகிர்ந்தளித்து எப்படியோ ஒன்று சம்பாரிச்சிட்டா காசு நிறையா வந்துருச்சு, அதை சும்மா எங்கேயோ ஒரு பக்கத்தை அடுக்கி வச்சு அது வந்து என்றைக்கே ஒரு நாள் வந்துட்டு இன்கம் டேக்ஸில் வந்து யாரோ ஒருத்தர் அள்ளிட்டு போகிறதுக்கு உங்களை சார்ந்த உங்களை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும், உங்களை நம்பி இருக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் சொந்தக்காரங்களுக்கும், உற்றார்களுக்கும், உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுற மக்களுக்கும், கஷ்டப்படக்கூடிய ஏழை குடும்பங்களை தத்தெடுத்து அவங்களுக்கு நிறையா பணத்தை கொடுத்து உதவி பண்ணலாம். உங்களால் அவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க அடுக்கி அடுக்கி. ஸோ அந்த பணத்தை எல்லாம் சும்மா வச்சு வேஸ்ட் பண்ணாமல் எல்லாருக்கும் கொடுத்து உதவி பண்ணால் நாளைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது ஒரு ஊரே வந்து நிற்கும், எல்லோரும் வந்து நிற்பாங்க மக்களே. அதுதான் பெரிய புண்ணியமே. நம்ம வாழ்கிற நாளில் மக்களை சேர்க்கணும் மக்களே, அதுதான் மகிழ்ச்சி. உறவுகளை சம்பாதிக்கணும், நல்ல இதயங்களை சம்பாதிக்கணும், இதுதான் மகிழ்ச்சி மக்களே. காசு பணம் சம்பாதிங்க. காசு பணம் அப்படிங்கிறது ஒரு அளவு தான். காசு பணமே லைஃப்பில் எல்லா நிம்மதியும் தராது. நட்புகள் நிறையா வேணும், அதுதான் மக்களே மிக முக்கியம். ஸோ காசு பணத்தை வச்சு நம்ம எல்லாமே செய்ய முடியாது. வாழ்கிற நாளில் நம்ம சம்பாதிக்கிற காசு நமக்கு வாழ்கிறதுக்கு ஒரு அதுவும் ஒரு பொருள், அவ்வளோதான். மித்தபடி வாழ்க்கைக்கு மிக முக்கியம் வந்து நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள், அவங்க தான் வந்து நிற்பாங்க. நம்ம சம்பாதிக்கக்கூடிய காசு எல்லாத்தையுமே நம்ம மட்டுமே சேர்த்து நம்ம மட்டுமே வச்சுக்காம நம்ம தேவைக்கு போக அதிகமாக இருக்கிறத நம்மளை நம்பி நம்ம கூட நம்மளை நம்பின்னு இல்லை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, நமக்கு தெரிஞ்சு நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நம்மள்கிட்ட இருக்க தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை, பணத்தை, தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய என்ன விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கூடயும் பகிர்ந்து இருந்தோம்னா அதை விட சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை மக்களே. காசு பணம் இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சு பல்லு கூட விளக்க முடியாது. இன்றைக்கி பல்லு விளக்கறதுக்கு பேஸ்ட்டு வேணும், ப்ரஷ்ஷு வேணும். இன்றைக்கி தண்ணி கூட காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. அந்த நிலமையில காசு இருந்தால் தான் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதையும் தாண்டி நம்ம மனசுக்கு ஒரு மகிழ்ச்சின்னு இருக்கும் இல்லையா, அது என்னென்னலாம் மகிழ்ச்சி. இப்போ எல்லோரும் வாழ்கிற நாளில் மக்களை சம்பாதிப்போம், உறவுகளை சம்பாதிப்போம், எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you மக்களே. இன்றைக்கி ஒரு நல்ல முக்கியமான மெசேஜ், அழகான மெசேஜ் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது இன்றைக்கி இந்த மெசேஜோட நானும் என் மனைவியும் கிளம்புறோம். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு நல்ல மெசேஜோட மக்களே நம்மளுடைய இந்த நம்ம ஏ ஒன் டிவியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜே மோகன். நன்றி, வணக்கம். Tata, bye bye, see you மக்களே. And love you all. Tata, bye bye, see you, say bye, hi, thank you மக்களே.